நீங்கள் எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தராகிய நான் உங்களை கவனிக்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து நடக்க வேண்டும். கர்த்தர் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நான் பரிசுத்தமாய் நடக்க வேண்டும், உண்மையாய் நடக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழ வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களிடத்திலே நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கர்த்தர் காட்டிய வழியிலே செல்லும் பொழுது நீங்கள் எப்பொழுதுமே நன்றாக இருப்பீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை நன்றாக வைத்திருக்கவே விரும்புகிறேன். இப்பொழுது ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். நான் செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நான் இன்று செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் எனக்கு ஆசீர்வாதமாக செய்யும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன். தேவனே, எனக்கு உதவி செய்யுங்கள். கர்த்தாவே, இன்று நான் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க எனக்கு கிருபை தாரும். கர்த்தாவே, எனக்கு தீமை செய்பவர்களுக்கு நான் திரும்பவும் தீமை செய்ய மாட்டேன். கர்த்தாவே, நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்யவே எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள்.